Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா T.Murugan sarees, Usharani sarees centre. சரிங்களா? நம்ம கடை எங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஈரோடு PS park வந்தீங்கன்னா, பன்னீர்செல்வம் பார்க் வந்தீங்கன்னா, கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசம் வீதியில் நம்ம கடை இருக்குது.
ஓகேண்ணா.
ஜங்ஷன்லேருந்து வந்தாலும் 1 கிலோமீட்டர் தான் நம்ம கடைக்கு ரீச் ஆகிடலாம். அதே மாதிரி ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தாலும் 1 கிலோமீட்டர் தான் நம்ம கடைக்கு ரீச் ஆகிடலாம்.
Central place.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நம்ம கடை டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கம்பல்சரி கடை இயங்கும். நம்மளுடைய அனைத்து இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் வியாபாரம் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணா.
ரொம்ப லோ ரேஞ்சிலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ சம்மர் வரனால காட்டன் saree, ஃபேன்சி saree ஏகப்பட்ட sarees இருக்குது. எல்லாமே அதுதான் அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? நம்மகிட்ட வந்து sarees மட்டும் இல்லை, A to Z எல்லா கலெக்ஷன் இருக்குது. Petticoat, nighty, leggings, tops, inners, brassiere, A to Z எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. ஒரே கடையிலே பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு கலெக்ஷன் ஏகப்பட்டது வச்சுருக்கிறோம்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. லோ ரேஞ்சிலேருந்து சேரீ உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சாமி சேரீ பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சாமி சேரீ பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபாய்க்கு தரேன்.
ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. வெறும் 180 ரூபா.
பட்டு சேரீங்க வெறும் 180 ரூபா.
ஓகேண்ணா.
நம்ம கொண்டு போய் விற்கக்குள்ளே ஒரு 250 ரூபா 300 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7-8 கலர்ஸ் பக்கம் வருங்க.
ஓகேண்ணா. சாமி கட்டுற சேலை.
ஆமாங்க, சாமி கட்டிக்கலாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 180 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 கலர் வருங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் சேரீ பார்த்தலாம். விலை கம்மி. இது இருக்கிறதுலே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கஸ்டமர் கேட்கறனால விலை கம்மியில் கொடுக்குறோம்.
கம்மி ரேட்டு ஸ்டார்டிங்கில் போயிடலாங்கிறீங்க.
ஸ்டார்டிங்கு வெறும் 73 ரூபாயிலேருந்து தரேங்க.
ஓகேண்ணா. வெறும் 73 ரூபா சாரி.
Punam saree 73 ரூபா.
சூப்பர்ண்ணா. பண்டில் பண்டில் வந்துருங்க.
ஆனால் எல்லாமே பண்டல் பண்டல் செட்டு வருங்கன்னா பேலா வேணாலும் பேலா எடுத்துக்கலாம். பேலுக்கு பார்த்தீங்கன்னா 150 300 இந்த மாதிரி வருங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே கேட்லாக் செட்டோட வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
வெறும் 73 ரூபாங்கண்ணா. பெரிய அதிக லாபத்துக்கு விற்க தேவையில்லை. ஒரு 120 ரூபா 150 ரூபாய்க்கு விற்றீங்கன்னாவே போதும்.
ஓகே.
கம்மி விலைக்கு கேட்குறவங்களுக்கு பண்ணலாம்.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கலர் பக்கம் வரும்.
500 கலரு.
500 கலர் வரும். ஒரு பேலுக்கு 150 பீஸ் வருங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா? நம்மளுக்கு தேவைங்கிற பீஸு நம்ம விற்பனைக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஏன்னா வித்து பாக்ஸோடு வந்துருங்கண்ணா. வெறும் 100 ரூபா தான் ரேட்டு.
வெறும் 100 ரூபா பாக்ஸ் ஐட்டம்.
வெறும் 100 ரூபா. 200 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம். 100 ரூபாய்க்கு விற்றா 100 ரூபா ப்ராஃபிட் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
200 ரூபா.
ஓகேண்ணா.
நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா பாக்ஸோடைங்க.
100 ரூபா பாக்ஸோட. ஓகேண்ணா.
இது கம்மி விலையில் கேட்குறான்னுக்கோசரம் இதை வாங்கி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்லை காஸ்ட்லியாக வேணும்னா காஸ்ட்லியாக எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 கலர் பக்கம் வருங்க.
250 கலர்.
சரிங்களா? எல்லாமே டிசைன்ஸ் மாறி மாறி தான் வரும்.
ஓகேண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும்.
கம்மி ரேட்டில் அது வரைக்கும் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது கிரேப் ஐட்டங்கண்ணா.
கிரேப். ஓகேண்ணா.
ஸ்டாண்டர்ட் ஐட்டம் இதெல்லாம்.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 130 ரூபாய்க்கு தரேங்க.
கிரேப் அவ்வளோதான்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
சைனிங் கிரேப்பு இதெல்லாம் கேட்டே வாங்குவாங்க கஸ்டமரு.
ஓகேண்ணா. கிரேப்புன்னு கேட்டு வாங்குவாங்க.
ஆமாங்க. வெறும் 130 ரூபா தான் ரேட்டு.
எவ்வளோக்குண்ணா விற்கலாம்?
ஆனால் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா 200 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்கண்ணா.
200 விற்றா கூட நல்லா லாபம்ண்ணா.
ஆமாங்கண்ணா.
பரவாயில்லண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்க.
வெறும் 130 ரூபா
ஆமாண்ணா. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வருங்கண்ணா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 220 கலர் பக்கம் வருங்க.
கட்டு கட்டா.
எல்லாமே பவுச்சு வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். ஒவ்வொரு கவர் பேக்கிங் செப்பரேட்டாக வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
வித்து ப்ளவுஸு பூனம் சாரீங்கண்ணா. வெறும் 130 ரூபா ரேட்டு.
Poonam sir. Okay. பூனமே அவ்வளோதான்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அதே இது கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ப்ளவுஸ் ரன்னிங்கோடய வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா. சேலை கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
630 மீட்ரு வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
ப்ளவுஸு செப்பரேட்டாக உள்ளே வந்துடுங்கண்ணா, ரன்னிங் ப்ளவுஸு தான்.
கிராண்டாக இருக்குண்ணா.
சரிங்களா? வெறும் 130 ரூபாங்கண்ணா. ஒரு 250 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துடுங்கண்ணா.
ஓகே.
கட்டுக்கு 5 பீஸ் பண்டல் வரும். இல்லை எனக்கு பேலா வேணாம், 150 பீஸ் வேணுனாலும் பேலா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
பரவாயில்ல, ரேட்டில் சீப்பாக இருக்கு நம்மகிட்ட.
ஆனால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரேங்கண்ணா. நல்லா முழுமையாக வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க கம்பல்சரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டோட சொல்லிடுவோம். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கலெக்ஷனும் ரேட்டோட சென்ட் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா.
நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலியமாக பண்ணியிருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஈரோட்டில் நம்ம கூட ஃபேமஸ் தாண்ணா.
ஃபேமஸ்ஸுண்ணா, நம்ம கடை ஃபேமஸ்ஸு.
ஓகே. எத்தனை வருஷம்ண்ணா?
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்கண்ணா.
பா சூப்பர்ண்ணா.
சரிங்களா? மினிமம் ஆர்டர் ஒரு 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபாய்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட.
2000 ரூபாய்க்கு மேலே ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீங்கண்ணா. இப்போ எல்லாமே வந்து காட்டன் சாரீ தான், ஃபேன்சி சாரீலாம் நிறையா வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
இது சாமி சாரீங்க.
சாமி செலவு
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறோங்கண்ணா.
வெறும் 250 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா, பிராண்டடாக கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
5.5 மீட்டர்னா 5.5 மீட்டர் சூறாக வந்துடுங்க.
ஓகேண்ணா.
மீட்டர்லாம் கம்மி வராது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஓகே. இப்போ வைகாசி மாதம் நிறைய கோயில் நோம்பி வரும்,
ஆனால் மஞ்சள் இருக்குது, சிகப்பு இருக்குது, இதெல்லாம் எனி டைம் எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்பாங்க.
ஸ்டாக் இருக்கும். ஓகேண்ணா. நல்லா கேரண்டி ஆகிட்டாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, வெறும் 250 ரூபா பியூர் காட்டன் சாரீ.
250 ரூபா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் வந்துருங்கண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. காட்டன்.
ஆனால் பியூர் காட்டன் சாரீ.
ஓகேண்ணா.
சிலர்லாம் ஈரோடு காட்டன் சொல்லுவாங்க, சிந்தட்டிக் கொடுத்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் விலை கம்மியாக காட்டுவாங்க, 160 ரூபா 150 ரூபாய்க்கு.
ஓகே.
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஈரோடு காட்டன் சாரீ கிடையாது. ஈரோடு காட்டன்னா பியூர் காட்டனாக இருந்தால் தான் இந்த ரேஞ்சுக்கு வருங்க.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க.
வெறும் 280.
80 ரூபா.
ஓகேண்ணா.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இது கம்மியாக எடுத்தீங்கன்னா சிந்தட்டிக் மிக்ஸ் தான் வரும்.
ஓகேண்ணா.
வீடியோலேயே சொல்லிடுறேன். நம்ம அந்த ரகம் பண்ணுறதில்ல, குவாலிட்டியாகவும் பண்ணுறோம். கடை நேமையும் நல்லா ரன்னிங் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகேண்ணா.
வெறும் 280 ரூபாங்க.
280.
ஆமாங்கண்ணா. கொண்டு போனால் ஒரு 350 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
சூப்பர்ண்ணா. அருமையான லாபம்ண்ணா.
ஆமாங்க.
ஓகேண்ணா. எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்
இந்த மாதிரி கலர் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கலர் பக்கம் வருங்க டிசைன்ஸு.
இப்போ இதில் மட்டும்.
ஆமாங்க. உங்களுக்கு சாம்பிள் மட்டும் ஒரு 10 டிசைன் காட்டுறேன்.
ஓகே. ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்கண்ணா.
ஓகேண்ணா.
சிந்தட்டிக்லேயே ஃபேன்சி நல்லாயிருக்கும், ஷைனிங்காக இருக்கும் சாரீஸு.
ஓகே.
இது வந்து 230 ரூபாங்கண்ணா வித்து ப்ளவுஸோட.
சூப்பர்ண்ணா. 230.
வெறும் 230 ரூபா.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பண்டல் பண்டலாக செட் எடுக்கக்குள்ள உங்களுக்கு 6, 7, 8, 10 இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா கலந்து வரும். இதில் ஆல் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு 150 டிசைன்ஸ் பக்கம் வரும்ண்ணா.
இப்போ இதில் மட்டும்.
ஆமாம், நம்ம ஒரு 230 ரூபாய்க்கு வாங்கினா தாராளமாக ஒரு 380 வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? இதில் Branded item.
ஓகே. ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே வந்து ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டின்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 330 ரூபா ரேட்டு வருங்கண்ணா.
ஓகேண்ணா. 330 மட்டுமே.
330 ரூபா மட்டும்.
ஓகேண்ணா.
5.5 மீட்டர் சூறாக வந்துருங்க.
ஓகே.
குவாலிட்டி நல்லா பிராண்டடாக இருக்கும்.
நல்லா குவாலிட்டிங்க.
ஆமாங்க, 5.5 மீட்டர்னா 5.5 மீட்டர் தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ஓகே. ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டனில் இப்போ சம்மர் சீசன்னால ஒரு 400 450 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
ஓகேண்ணா.
ஒரு சேலைக்கு ஒரு 150 ரூபா கிடச்சா போதுங்க. கை மேலே காசுலாம் 150 ரூபா கிடச்சா விற்பனை பண்ணிவிட்டு மறுபடியும் டிசைன்ஸ் வந்து நம்மகிட்ட ஃபேன்சியாக எடுத்துக்கலாம்.
நல்லா லாபம்.
சரிங்களா?
ஓகேண்ணா. சுங்குடி.
ஆமாம், சுங்குடி காட்டன் சாரி.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 310 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குங்க. டிசைன்ஸ் மாறிட்டே இருக்கும். 310 ரூபா ரேட்டுங்க.
நல்லா லாபம் வச்சு விற்கலாம்.
தாராளமாக ஒரு 450 ரூபாய்க்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
நான் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு.
ஓகேண்ணா.
அதாவது உங்களுக்கு வந்து பாந்தினி டைப்பில் வருங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா ரேட்டு.
360.
ஆமாண்ணா, பார்டர் நல்லா ஃபேன்சியாக வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி லுக்காக வரும். சாயம் போகிறதோ சுருங்குறதோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராது. நல்லாயிருக்கும்.
கேரண்டி ஐட்டம் தான்.
நல்லா கேரண்டி ஆகிட்டே தாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துகிட்டே இருக்குங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 டிசைன்ஸ் பக்கம் வருங்க.
பா சூப்பர்ண்ணா. நிறைய பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது ஆமாங்க, அதாவது புட்டா சரின்னு சொல்லுவாங்க.
பொள்ளாச்சி நகம். ஓகேண்ணா. ஓகே.
இது பொள்ளாச்சியிலேருந்து தான் ப்ரொடக்ஷன் அதிகம்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 380ங்க.
380 ரூபா.
380ல் இருக்குது, 350ல் இருக்குது.
ஓ, ரெண்டு ரேட்.
ரெண்டு ரகம் இருக்குது.
ஓகேண்ணா.
நம்மளுக்கு எதில் வேணுமோ அதில் எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
கொண்டு போனால் ஒரு 600 ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
எல்லாமே காட்டன் சேரீ தான்.
ஓகேண்ணா.
பத்திக் மாடல் சேரீங்கண்ணா.
ஓகேண்ணா. பத்தி.
பாந்தினி டைப்பில் வருங்க.
ஓகேண்ணா.
நல்லா அட்டகாசமாக இருக்கும் சேரீ.
சூப்பர்ண்ணா.
கலர் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு.
சூப்பராக இருக்குண்ணா.
ஃபேன்சியாகவும் இருக்கும், பிராண்டடாகவும் இருக்கும். 420 ரூபா ரேட்டு.
ஓகேண்ணா.
நம்ம கொண்டு போனால் ஒரு 750 ரூபா 650 ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் வரும்.
இதில் நியூ மாடலாக இருக்காண்ணா?
அதில் ஃபேன்சி மாடலுண்ணா.
ஓகேண்ணா.
சம்மருக்கோசரமே கலெக்ஷன் வந்து ஊர்பட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். காட்டன்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
சிந்தட்டிக் இருக்குது, ஃபேன்சி மாடல், ப்ரோசோ மாடல் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு கலெக்ஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா பட்டு ஐட்டம்ண்ணா. காப்பர்லேயே பட்டு ஐட்டம்.
பட்டு மாடலில்.
ஆமாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி ஃபேன்சியாக வந்துருங்க. கேட்லாக்கில் என்ன அமைப்பு இருக்கோ அதே மாதிரியே வந்துடும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 305 ரூபாங்கண்ணா.
305.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா 6 டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
6க்கு 6 காப்பர் டிசைன் வந்துடும். உங்களுக்கு 4 தான் பேட்டர்ன் காட்டுறேன், 6 டிசைன் வரும்.
ஓகேண்ணா.
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பட்டுக்கரை வச்ச மாதிரி வருங்க.
ஓகேண்ணா. பட்டு கராச்சி மாதிரி.
ஃபேன்சி ஐட்டம்.
ஓகேண்ணா.
இது 420 ரூபா ரேட்டுங்க.
ஓகே.
இந்த மாதிரி கலர் எடுக்க எடுக்க உங்களுக்கு ஃபேன்சியாகவே இருக்கும். லைட் கலரு, டார்க் கலரு
வந்து ஓகேண்ணா.
நல்லா இருக்குங்க.
வந்துகிட்டே இருக்குறீங்க கலர்ஸ்.
ஆனால் எல்லா கலெக்ஷனும் வந்து பட்டாசாக இருக்குங்க நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
ஷோரூம் ஐட்டம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது குறைவான வந்து லாபத்துக்கு கொடுத்து நிறைய விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
இன்னும் காஸ்ட்லியாக வேணாலும் நம்மகிட்ட எனி ஸ்டாக் இருக்குது. பிராண்டட் ஐட்டில் இருக்குது. நம்மகிட்ட ஃபைனலாக போனீங்கன்னா ஒரு 3000 வரைக்கும் கலெக்ஷன் இருக்குது.
அப்பா சரியே அப்படியா?
ஆமாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டம் சரிங்க, Checked sorry.
ஓகேண்ணா. Okay.
இது பார்த்தீங்கன்னா 380ல் இருக்குது, 400ல் இருக்குது. ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது.
ஒரு 20 ரூபா முன்ன பண்ண.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஏன்னா கலெக்ஷன் அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
ஒரு 20 ரூபா 10 ரூபா வித்தியாசம் போனீங்கன்னா கலெக்ஷன் ஏகப்பட்டது வரும்.
சூப்பர்ண்ணா.
இது கொண்டு போனால் நம்ம ஒரு 750 ரூபா 650 ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
நீங்கள் கொடுக்குற ரேட்டு?
நான் கொடுக்குறது வந்து 380, 380, 400 ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது.
நான் ரெண்டு ரேட்டு. ஓகேண்ணா.
மோனிகா காட்டனுங்க, Fancy cotton, Copper மாதிரியே வந்துடும் மோனிகா காட்டன்.
ஓகேண்ணா. okay. மோனிகா. ஓகேண்ணா.
சரிங்களா? இது வந்து 450 ரூபாங்க வித்து ப்ளவுஸோட.
ஓகே. ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு 150 டிசைன்ஸ் பக்கம் வருங்க.
450 ரூபா தான்.
450 ரூபா கொண்டு போனால் 850 ரூபா 900 வரைக்கும் விற்கலாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்லாயிருக்கும். காப்பர் டிசைன்லாம் வருங்க.
நியூ மாடலில்.
சில்வர்லேயே காப்பர் வரும், ஃபேன்சி இருக்குது.
ஓகேண்ணா.
இதில் ஜக்கார்டு ப்ளவுஸும் இருக்குது. சரிங்களா?
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
நான் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பத்திக் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா.
அது பியூர் காட்டன்.
பத்திக். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
330 ரூபாயிலே இருக்குது.
நல்ல ஸ்டாண்டர்டான குவாலிட்டியான ஐட்டம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துக்கிட்டே இருக்குங்க டிசைன்ஸ்.
இல்லை வெயில் கட்ட சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஆமாண்ணா, காட்டன் தான் இப்போ சம்மருக்குலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து காட்டன் சாரீ தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
இன்னொரு 3-4 மாதத்துக்கு.
ஆமாங்க, 330 ரூபா ரேட்டுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே வந்து பிராண்டட் ஐட்டங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
இப்போ நம்ம 330 பார்த்தோம். இது டிஃபோர் ஆக எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் தான் அதிகமாகும்.
ஓகேண்ணா.
இது 350 ரூபாண்ணா. கரிஸ்மா காட்டன் சொல்லுவாங்க.
350.
ஆமாங்கண்ணா. ப்ளவுஸோடய வந்துருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 டிசைன் பக்கம் வருங்கண்ணா.
ஓகேங்கப்பா. இதில்
உங்களுக்கு சாம்பிள் மட்டும் ஒரு 10 டிசைன் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
எல்லாமே கேட்லாக் கூட வந்துடும்.
கிராண்டாக இருக்குது.
அட்டகாசமாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேட்லாக் செட்டோடய வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா லினன் காட்டன்.
இல்லைண்ணா காட்டன். ஓகேண்ணா.
ஆமாங்க.
ஓகே.
சிலர் வந்து காட்டன் சரி விரும்ப மாட்டாங்க. லினன் காட்டன்னா கொஞ்சம் எடுத்துக்குவாங்க.
ஆமாம். ஓகேண்ணா.
அந்த மாதிரி ஐட்டம் அது. இதில் பார்த்தீங்கன்னா 380ல் இருக்குது, 300ல் இருக்குது,
ஓகேண்ணா. ரெண்டு ரேட்டில்.
ரெண்டு ரேட்டில் இருக்குது.
ஓகேண்ணா.
அதாவது 380லேயும் இருக்குது, 320லேயும் இருக்குது, 280லேயும் இருக்குது.
ஓகே. ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
குவாலிட்டி வரியாக இருக்குது.
சூப்பர்.
இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிசைன் வந்துக்கிட்டே இருக்குங்க. மாடலு எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா கூல் காட்டன் பார்க்குறேன் சாரி.
ஓகே. Cool cotton. ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
வெறும் 430 ரூபா ரேட்டுங்கண்ணா.
430.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
சேலை பட்டாசாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
டிசைனாக அட்டகாசமாக இருக்குங்க பாருங்களா.
ஓ, சேலை செம்மையாக இருக்குண்ணா.
டை அண்ட் டை மாடலே வந்துடும். கூல் காட்டன் இது.
நல்லா குளு குளுன்னு இருக்கும் சம்மருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து 430 ரூபா ரேட்டு வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டிசைன்ஸ் பக்கம் வருங்கண்ணா.
அண்ணா விற்றாலும் ஒரு 600 ரூபாய்க்கு பக்கமாக
ஆனால் 700 750 வரைக்கும் விற்கலாம்ண்ணா.
விற்கலாம்.
அந்தளவு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி எப்படி விற்பனை பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே. ஜக்கார்டு ப்ளவுஸோட அழகாக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆனால் இதில் நம்மள ஏஜென்ட் இருக்காங்கண்ணா. ஏஜென்ட் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதாங்கண்ணா.
ஓகேண்ணா.
சும்மா பொய்யான சொல்லணும், உள்ளது உள்ளபடி சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480 ரூபா ரேட்டு வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
டிசைன்ஸு இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்கண்ணா. கேட்லாக் டிசைனு 480 ரூபாங்கண்ணா.
480 ரூபா தான். அருமையாக இருக்குண்ணா.
நம்ம கொண்டு போனால் 900 1000 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
சேல் பண்ணலாம்.
நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசிறி மடிப்பில் வந்துருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
இல்லை இளம்பிள்ளை பட்டு மாதிரி.
ஆமாங்கண்ணா.
இளம்பிள்ளை காட்டன். ஓகேண்ணா.
இதில் கலர் ஏகப்பட்ட கலர் இருக்குண்ணா. ஒரு 50 டிசைன்ஸ் பக்கம் வரும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு 5 கலர் மட்டும் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
சரிங்களா? நேரில் வந்து நிறையா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ப்ளவுஸோட வந்துடும்.
சிந்தட்டிக்.
சிந்தட்டிக் காட்டனுங்கண்ணா. ரெண்டு மிக்சிங்கு.
சூப்பர்ண்ணா.
அதாவது காட்டன் பார்த்தீங்கன்னா 90% மிக்சிங் வந்து ஒரு 10% இருக்குங்கண்ணா.
Okay okay.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 160 ரூபாங்கண்ணா.
160 தாங்க.
ஆமாண்ணா. வித் ப்ளவுஸோடய வந்துடும்.
ஓகேண்ணா.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 65 கலர் பக்கம் வருங்கண்ணா.
இதில் மட்டுங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
160 ரூபாய்க்கு கொண்டு போனால் ஒரு 250 ரூபா மினிமம் லாபம் வச்சு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
கம்மி கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம்.
கிராண்டாக இருக்குது.
நான் இது காட்டன்லேயும் பார்த்தீங்கன்னா பத்திக் சாரீங்கண்ணா.
பத்திக்கு ஓகேண்ணா.
ரொம்ப சாஃப்ட் சாரியாக இருக்கும்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480ங்கண்ணா.
480 ரூபா.
வெறும் 480 ரூபா.
ஓகேண்ணா.
அட்டகாசமாக இருக்குங்க சாரீஸு.
பா, செம்மையாக இருக்குண்ணா.
எல்லாமே டிசைன்ஸு பட்டாசாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் எடுக்கிறதுக்கு வந்துக்கிட்டே இருக்குண்ணா.
ஓகே.
அதே மாதிரி பவுச்சுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக பேக்கிங் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. பவுச் பேக்கிங்கோட.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
480க்கு எடுத்துகிட்டு போனால் எப்படி இருந்தாலும் 900 ரூபா 950 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி டிசைன்ஸு நிறைய இருக்குது. சரிங்களா?
ஓகேண்ணா. ஓகேண்ணா. கேரளா சாரி.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 250 ரூபாலேருந்து தரேங்கண்ணா செட்டுமே.
பரவாயில்லைங்களே.
இது 250 ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது எம்ப்ராய்டிங் இருக்குங்கண்ணா.
ஓகே.
நல்லா குவாலிட்டியானதாக கொடுத்துட்றேன்.
ஓகே.
இது 350 ரூபாங்கண்ணா.
கேரளா சாரி.
ஆமாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இது ஃபேன்சி குஞ்சம் வச்ச மாதிரி வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது 380ங்கண்ணா.
380. ஓகேண்ணா. இப்போ கேரளா.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குன்னா பார்த்து எடுத்துக்கலாம். ஃபுல் ஒர்க் வேணுன்னா 450 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
நான் ஆடிட்டதுன்னா குபேரன் பட்டுங்கண்ணா.
பிராண்டு. ஓகே. குபேரப்பட்டு. ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. இதெல்லாம் வெளியே போய் எடுத்தீங்கன்னா ஒரு 2000 2500 ரூபா அந்த மாதிரி கான்செப்ட் வரும்.
ஓகேண்ணா. குபேரப்பட்டு
ஆமாண்ணா. நம்மகிட்ட வெறும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸு 650 ரூபாய்க்கு தரேங்கண்ணா.
வெறும் 650 தான்.
வெறும் 650 ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா. வேணுங்கிற டிசைன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். கலெக்ஷன் நல்லா இருக்குது.
குபேரப்பட்டு.
ஆமாங்கண்ணா. வெறும் 650 ரூபா.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகே.
சி காட்டன் சரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த பார்டர் ஒர்க் கூட வந்துருங்கண்ணா.
ஓகே.
சரிங்களா? கோல்டன் பார்டர் மாதிரியே வரும், ஃபேன்சியாக வரும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வித்து ப்ளவுஸோட வந்துடும். கேட்லாக்கில் என்ன அமைப்பு இருக்கோ அதே மாதிரியே வந்துருங்கண்ணா.
Fancy cotton.
ஆமாங்கண்ணா. இது வந்து 270லேருந்து 280 வரைக்கும் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, ரெண்டு குவாலிட்டி.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் வருங்கண்ணா. கேட்லாக் செட்டோடய வந்துடும் எல்லாமே.
ஓகேண்ணா.
நம்ம கொண்டு போனால் எப்படி இருந்தாலும் ஒரு 400 450 வரைக்கும் தாராளமாக விற்கலாங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட எல்லா கலெக்ஷன் காட்டியிருக்கிறேன். நேரில் வந்தீங்கன்னா கலெக்ஷன் ஊர்பட்ட கலெக்ஷன் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை ரன்னிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம், நம்பிக்கையாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளை நம்பி பேமெண்ட் போடலாம். எல்லாமே அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவோம். வந்து ஒரு போடு பணம் வந்து ஒரு போடு பார்சல் போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்லிப்பு எல்லாமே எடுத்து சென்ட் பண்ணிடுவோம். நம்பிக்கையாக பண்ணலாம். சரிங்களா?
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.